சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிறப்பான காட்சிகள் என்பது சபரிமலை யாத்திரையில் தன்னுடைய ஒரு பங்களிப்பை ஐயனுக்கு செலுத்தும் விதமாக மூத்த குருசாமி, அதாவது நூற்றி இரண்டு வயதை கடந்த மூத்த குருசாமி அவர்கள் ஐயனை காண்பதற்காக உற்சாகத்துடன் நம்பிக்கையுடன் மூன்றாவது கை எனும் அந்த ஊன்றுகோலுடன் ஐயனை காண்பதற்காக மலை பயணம் செங்குத்தான மலைகளிலும் சென்று கொண்டிருக்கிறார். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இவர்களை போன்ற ஐயப்ப பக்தர்களுடைய உள்ளத்தால் ஐயப்பன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. சுவாமி சரணம். தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. காலையிலும் மாலையிலும் சரணங்கள் சொல்லிக்கிட்டு நேர்த்தியாகவே விரதமிருந்து உன்னை காண வருகிறோம் என்பதை போல மூத்த குருசாமி அவர்கள் ஐயனை காண சென்று கொண்டிருக்கிறார். சுவாமி சரணம், சுவாமி சரணம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. குருவின் குருவே, குருவுக்கு குரு தட்சணை அளித்தவரே, எங்கும் நிறைந்தவரே, ஏகாந்த ரூபனே, சக்தி சரூபனே, ஜோதி சரூபனே, கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் என்பதைப் போல வந்து கொண்டிருக்கக்கூடிய மூத்த குருசாமி அவர்கள் இதோ பாருங்கள். சுவாமி சரணம். அடர்ந்த வனப்பகுதியில் ஐயனை காண்பதற்காக சென்று கொண்டிருக்கக்கூடிய மூத்த குருசாமி அவர்களுக்கு ஏனைய அத்தனை ஐயப்ப பக்தமார்களும் மரியாதை மதிப்பை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். சுவாமி சரணம். எவ்வளவு சிறப்பாக மலையேறார் பாருங்க. எவ்வளவு சிறப்பான ஒரு செங்குத்தான மலையை சிரமப்பட்டு ஏறக்கூடிய பக்தர்களுக்கு மத்தியில் தன்னுடைய மூன்றாவது கை எனும் மூன்று கோல், மூன்றாவது அந்த ஒரு மூன்று கோலின் மூலமாக நம்பிக்கையுடன் உயர்ந்து கொண்டிருக்கிறார். சுவாமி சரணம். பாருங்க, டோலி ஐயப்பன்மார்கள் கூட ஒரு நிமிடம் நின்று அவர்களுக்காக மதிப்பை செலுத்தி அவர் சென்ற பிறகு செல்லலாம் என்பதைப் போல அவர்கள் செல்கிறார்கள். சுவாமி சரணம். இது போன்ற அரிய காட்சிகள் என்பது ஐயப்பன் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான முழு முதற் உதாரணமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்கும் நிறைந்தவனே, ஏகாந்த ரூபனே, சக்தி சரூபனே, ஜோதி சரூபனே, என்றும் நிறைந்தவனே, எங்கும் நிறைந்தவனே சரணம் ஐயப்பா. மற்ற ஐயப்ப பக்தர்கள் வியந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சுவாமி சரணம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்கும் நிறைந்தவனே, ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா. நீங்கள் காத்திருக்கக்கூடிய காட்சிகள் என்பது பெருவழி பாதையில் மூத்த மாளிகைபுரம், கேரளத்தை சேர்ந்த மாளிகைபுரம் சுவாமி அவர்கள் தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து கல்லும் முள்ளும் காலுக்கு மத்திய குட்டும் குழியும் கழிச்சு வெளிச்சம் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமி சரணம்.